தொடர்ந்து பார்ப்போம். திருவக்கரை ஸ்ரீ வக்கரகாளியம்மனுடைய அதி அற்புதமான சக்திகள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் தங்கத்தேர் தரிசனம் செய்வது. தங்கத்தேர் காண வருபவர்களுக்கு வெண்பொங்கல் தான் படைத்து தானம் கொடுக்க வேண்டும். இது போன்று ஐம்பத்தி ஓரு புதன்கிழமைகளில் தங்கத்தேர் தரிசனம் செய்து திருவக்கரையில் உள்ள ஸ்ரீ வக்கரகாளியை நோன்பு இருந்து வழிபட்டு சதுர்த்தி திதியிலும் ராகு காலத்திலும் வலம் வந்து வணங்கினால் கூடா நாட்களில் குழந்தை பிரசவங்கள் பிறக்காமல் ஏற்படாமல் தவிர்த்து விடலாம். கூடா நாட்களிலே குழந்தைகள் பிறப்பதை தடுப்பதில் திருவக்கரை காளி மிக மிக பிரசித்தி பெற்றவள். கூடா நாட்களில் பிறந்தோறும் பூப்படைந்தோறும் சுயம்புமூர்த்திகள் அமையப்பெற்ற கோவில்களில் திருப்பணி செய்வதாலும் ஏக சிந்தனை, ஒரே எண்ணத்துடன் நல் சிந்தனையுடன் விடாமல் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், திவ்ய பிரபந்த பாடலில் பெருமாள் துதிகளையும் சக்தி துதிகளையும் பாராயணம் செய்வதாலும் கூடா நாள் விளைவுகளை தவிர்க்கலாம். தக்க சத்குருவை நாடினால் நல்ல அறவழிகளை கொடுப்பார்கள். அதற்கு தக்க சத்குருவை நாடுங்கள். இப்படிப்பட்ட கூடா நாளிலே நடக்கின்றதுதான் வம்பு, சிறு சிறு வம்பு, வீட்டில் சண்டை, தெருவில் சண்டை, ஊரில் சண்டை. இப்படி இந்த வம்பு வழக்கானது நீதிமன்றம் வரை சென்று அது தீர்க்க முடியாமலே அவர்கள் தலைமுறை தலைமுறையாக வழக்கு, வம்பு, வியாஜ்யம், அதில் ஒரு முடிவு காண முடியாமல் கடைசி வரை தோல்வி, சொத்துக்கள் நாசம், குலம் நாசம், ஊர் நாசம். இப்படி ஆனதின் காரணம் என்ன? இந்த மாதிரி பிரபலாரிஷ்ட யோகத்தை பெரியவர்கள், படித்தவர்கள், ஆன்மீகத்தில் தெய்வத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் இப்பொழுது நீங்கள் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இது ஒரு ஜோதிடரிடம் கொடுத்து சொன்னால் உண்மையான ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைப்பார். ஆனால் காலம் கலிகாலமாச்சு, எதற்கும் ஒரு நிதானம் வேண்டும் என்பது சொல்வார்கள். ஆனால் இதை வியாபாரமாக்கி விடாதீர்கள். தயவு செய்து கொடிய பாவத்தை தந்துவிடும் ஒரு உதவி செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் பேரன்பு உடைய நல்ல எண்ணங்களுடைய ஜோதிடர்கள், நாடி ஜோதிடர்கள், அருள் வாக்கு சொல்பவர்கள் கூட ஏமாற்றிவிடும். அன்னைக்கு பேய் பிசாசெல்லாம் உள்ளே பூந்துடும். கூடா நாட்டிலே சொல்லக்கூடாது. இப்படி நாட்களை தவிர்க்க வேண்டும். இது சொன்னியம், இப்படி ராகு காலம், யமகண்டம் எல்லா நேரத்திலையும் இப்படி சொல்லக்கூடாது. தயவு செய்து பார்த்து செய்யுங்கள். இப்படி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம், அதற்கு ஈடான விஷ்ணுவின் முக்கியமான பனிரெண்டு பெயர்கள் நாமங்களுக்கு மகான்கள் சொல்வது ஸ்ரீ துவாதச நாமாவளின்னு சொல்றார்கள். ஸ்ரீ கோமதி அன்னையின் அருந்தவத்தை கண்டு அனைத்து தெய்வ மூர்த்திகளும் ஆனந்தம் பட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ கோமதி அன்னையின் முன்னிலையிலே அனைத்து கோடி மகரிஷிகளுக்கும் கோடான கோடி மகரிஷிகளுக்கும் இதே மந்திரத்தை இந்த பனிரெண்டு விதமான துவாதச நாமாவளியை உபதேசம் செய்தார், சொல்லிக் கொடுத்தார். ஸ்ரீ கோமதி அன்னை இதனை ஸ்ரீ தபதி என்ற உத்தம பெண்ணுக்கு அப்படியே சொல்லிக் கொடுத்தாள், அருளினாள். நாரதர், சிபி சக்கரவர்த்தி மற்றும் அனைவரும் இதனை பெற்று பரமானந்தம் அடைந்தார்கள். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு ஈடான துவாதச நாமாவளியை தினம்தோறும் பனிரெண்டு முறை நீங்கள் துதித்து வருவதால் மிக அற்புதமான சீரிய பலன்கள் உடனடியாக கிடைக்கும். நான் சொல்லுகின்றேன், அதை அப்படியே ஸ்கிரிப்டாகவும் தரேன். என்னுடைய வாத்தியார் சொன்னதை சொல்லுங்கோ. ஓம் ஸ்ரீஹராய நமஹ, ஓம் ஸ்ரீஹராய நமஹ, ஓம் ஸ்ரீகேசவாய நமஹ, ஓம் ஸ்ரீகேசவாய நமஹ, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமஹ, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமஹ, ஓம் ஸ்ரீ வராகாய நமஹ, ஓம் ஸ்ரீ வராகாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹ, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹ, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ. இது மிக எளிமையான மந்திரம். இது எந்த மனிதருக்கும் ஆண் பெண் இரு சமூகத்திற்கும் அற்புதமான நல்ல பலன்களை கோடான கோடி அன்று அல்ல என்றென்றைக்கும் நீங்கள் செய்கின்ற காரியத்தில் எந்த பிழை வந்தாலும் தடுத்து நிறுத்திவிடும். நல்லதை மட்டும் காட்டும், கெடுதல் உள்ளே வராமல் தடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பனிரெண்டு திருநாமங்களை தினமும் பனிரெண்டு முறை ஒரு பத்து நிமிஷம் ஓம் ஸ்ரீஹராய நமகா, ஓம் ஸ்ரீ கேசவாய நமகா, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமகா, ஓம் ஸ்ரீ வாமனாய நமகா, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமகா, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமகா, ஓம் ஸ்ரீ வாராகாய நமகா, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமகா, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமகா, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமகா, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமகா, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமகா. பத்து செகண்டு கூட ஆகலை. வெள்ளிக்கிழமை அன்று திருவண்ணாமலை கிரிவலம் வருவோர் தேயு நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையிலே திரு அண்ணாமலையாரை அப்படியே தரிசனம் செய்து தரிசித்து கவிஞ்சல தீபலிங்க முக தரிசனம் இதை சொல்வார்கள். கவிஞ்சல தீபலிங்க முக தரிசனம் இதை பெற்றிட அதுவே நாள் கிழமை பாராமல் செய்த காரியங்களுக்கு ஓரளவு பரிகாரமாக அமையும். இந்த தரிசன மகிமையால் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களில் நல்ல நேரத்தை கடைபிடிக்க இயலாமல் போனதற்கு பிராயச்சித்தத்தையும் ஓரளவு பெற்றிடலாம். எனவே பிரபலாரிஷ்ட யோகம் தொடங்கும் நேரம் முதல் முடியும் காலம் வரை முழுவதும் இதை பணிகளில் பூஜைகளில் ஈடுபட்டிருந்த இருந்தாலும் அப்படி பூஜைகளிலே ஈடுபட்டிருப்பதே உத்தமமானதாகும். கூடா நாட்களில் ஆற்றும் பூஜைகள் மகத்தான தேசிய பணியாக உலகம் பூரா நமது தேசத்துக்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதனால் பல தோல்வியை கண்டு இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாமல் ஒன்று நடந்தது. நாங்கள் சொன்னால் அது கெட்ட பெயர் வந்துவிடும் என்று பொதுவாக நிறுத்திவிட்டோம். உலகளாவிய உலகளாவிய மக்கள் சேவையாகவும் இது அமைந்துவிடும். இப்படி இதை பற்றி உலகில் பலரும் அறியாமல் அக்கறை கொள்ளாமல் ஆங்காங்கே சர்வ சாதாரணமாக வேலைகள் பணிகள் நடப்பதால் நம் பூஜையின் பலாபலன்கள் பல்கி பெருகி பலரையும் காக்கின்றது. இதனால் கர்ம வினைகள் வேகத்தையும் வினைகளையும் கூடானால் பூஜா பலன்கள் ஓர் அளவேனும் தணிப்பதோடு பல நல்லோர்களும் பெரியோர்களும் பெரும் துன்பங்களிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். கூடா நாளில் வரும் நட்சத்திரங்களை என்றுமே நல்ல நட்சத்திரங்கள் அல்ல என்று நாம் ஒதுக்கி வைத்துவிடக்கூடாது. அந்தந்த கிழமைகளுடன் சேர்வதால் மட்டுமே அந்த நேரமானது தீய சக்தி மிகுந்த காலமாக கொள்ளப்படுகிறது. ஆகையினால் மற்ற சாதாரண நேரத்தில் அவை மட்டும் அல்லாமல் அனைத்து நட்சத்திரங்களுமே நல்ல நட்சத்திரம். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.